இன்றைக்கி பேரன் ஊர்லேருந்து வந்துட்டுருக்குறான். இப்போ மணி பார்த்திங்கன்னா பத்தரை மணி ஆகிட்டேன். பத்தரை மணியா? ஆமாம், பதினோரு மணி ஆயிடுச்சு. நேராக ஊர்லேருந்து வரும்போதே லேட் ஆகிடுச்சு. அதனால் நேராக ஹாஸ்பிட்டல் போய் வேக்சின் போட்டுட்டு அப்படியே வராங்க. அவனுக்கு இன்றைக்கி வேக்சின் போட வேண்டிய டேட் நேற்றே, அதனால் இன்றைக்கி தான் போய் போட போகிறாங்க. அவனுக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு கொடுக்கறதுக்கு ராகி ஊற வச்சுருக்கிறேன். ராகி நேற்று நைட்டே ஊற வச்சிட்டேன். இப்போ வந்து அவன் பேரனுக்கு காலையில் ராகி பால், அதான் ராகி கூழ் வந்து ரெடி பண்ண போகிறேன். இந்த வீடியோ ராகி கூழ் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ தேவா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு மதியம் லஞ்ச் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு, அதனால் எல்லாருக்குமே மொத்தமாக வெஜ்ஜு தான் இன்றைக்கி. இந்த மாதிரி பால் எடுத்துடணும். இப்போ இதை வந்து காய்ச்சிக்கணும். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஏய் அதுமா, அது குட்டி, அது செல்லம், அது அடி என் பேர பிள்ளையே.
அம்மா. ஹாய் தேவா.
அனிதா கம்மியா தாய் மாமா, ஹாய் தாய் மாமா, how are you?
சரிடா சிட்டுமா, சரிடா சிட்டுமா. வா, தெரிஞ்சிட்டேன்.
தெரிஞ்சிட்டேன் தெரிஞ்சிட்டேன் தெரிஞ்சிட்டேன். எங்க ஊசி போட்டிருக்காங்க? போட்டு மோடி பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய ஊசி. இங்கே இல்லை, ஒன்று தான். சரி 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 சரி, அம்மா வாழை அம்மா வாழை அம்மா வாழை.
சிட்டு பையன் இங்க வாடா. ஏய் சிட்டு பையன்
சரி சரிம்மா சரிம்மா.
ராகி எங்க?
இந்தா ரெடியாக இருக்குது.
ஆ ராகி இல்ல.
கிண்ணம் கொண்டு வந்தியா? கிண்ணம் கண்ணு பார்த்து மெதுவாக வச்சிரு. முடி முடி முடி.
சரிடா,
ஆ
சரி கண்ணா, சரி கண்ணா, சரி சரி சரி.
அழாதடா. அங்க பாரு, சிட்டு பையன் பாரு, சிட்டு பையன்.
சரி சரி அம்மா சரி அம்மா சரி. ஆ
ஏய் இங்க பாருடா, இங்க பாரு, இங்க பாரு.
ம் அங்க பாரு, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பாரு.
அது அது அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ம் ஏய் தூக்கி மேலே தூக்கி அடி.
ஏய்
இங்க பாருடா, என்னடா
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாக்குறோம் இத பபிள்ஸ்.
என்னடா இப்படி வருது? மேலே தூக்கி மேலே இருந்து அடி தேவாமா. ஏய் பாருடா.
ஏய்
ப்ரூனோ கீழே விளையாண்டுட்டு இருக்கான்,
இங்க பாரு, இங்க பாரு, சின்ன சிட்டு பாரு, சிட்டு பாருங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன்.
இங்க பார்த்தங்கமே எப்படி சூப்பரா.
சூப்பர்ல.
நம்ம கை வச்சு பிடிப்போமா? இத உனக்காக மாமா வாங்கி வச்சிருந்தாரு, ஒன்னு சர்ப்ரைஸ் பண்றதுக்கு.
ஏய் ஆ
அப்படின்னு நானே பாதி காலி பண்ணிட்டேன் நேற்று.
நேற்று ஃபுல்லா வச்சு இதான் விளையாட்டு. விடாத தங்கமே.
என்னம்மா லஞ்ச் இன்னைக்கு?
லஞ்ச் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரையும் சாம்பார். இங்கே சாதம் வைக்கிறதுக்கு ஒலை வச்சாச்சு. மூணாறு ட்ரிப் எப்படி இருந்துச்சு அஞ்சுமா?
சரி ஓகே. சூப்பராக என்ஜாய் பண்ணோமா?
நல்லா இருந்துச்சா? சூப்பரா?
சூப்பராக இருந்தது.
ஆ ஆ
அவனையும் வச்சுக்கிட்டு நல்லா இருந்தது, நல்லா ஜாலியாக இருந்தது.
ஓ. இப்போ மதியம் லஞ்சுக்கு எல்லா காயும் சேர்த்து சாம்பார் செய்ய போகிறேன். எல்லா காயும் சேர்த்து சாம்பார் செய்யும்போது அந்த சாம்பாரே அவ்வளோ வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம எல்லா காயும் போட்ட பலக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு எட்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் பாதியை கட் பண்ணி சேர்த்துட்டேன். அரை ஸ்பூன் வெந்தயம், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து குக்கர் வச்சு இப்போ இதை குக்கர் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பார் வச்சுட்டு கடகடன்னு போய் பேரனை பார்க்கணும், அதுக்காக தான் கடகடன்னு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். முருங்கைக்காய், முள்ளங்கி, கேரட், அவரைக்காய், ஒரு பாதி பெரிய வெங்காயம், பாதி பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பீன்ஸு, அப்புறம் வந்து இது மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, வாழைக்காய், கத்திரிக்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு க தக்காளி பாதி பாதியை இந்த அளவுக்கு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணி இதெல்லாம் வந்து கட் பண்ணணும். பாதி தான் கட் பண்ணியிருக்கிறேன். மீத மீதம் உள்ளதெல்லாம் நான் கட் பண்ணல. கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லா காயும் ஒரே மாதிரி கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து நிறையா செய்ய வேண்டியிருக்குல்ல, அதனால் வந்து பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். நான் சாம்பார் எப்பயுமே தேங்காய் எண்ணெயில் தான் செய்வேன், தாளிப்பேன். அதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பேன். நீங்கள் ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போது இந்த கழுவி வச்ச காயெல்லாம் அதில் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெயில் காயை நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லா காயும் போட்டு நம்ம சாம்பார் வைக்கும் போது அந்த சாம்பாரே அவ்வளோ வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஒரு தடவை. எல்லா காயுமே சேர்த்துக்கோங்க. இப் இப்போ நான் இதில் சேப்பங்கிழங்கு சேர்த்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்குது. கையே கை தொடும் போதே வந்து அரிக்குது. அதனால் இதை தனியாக எடுத்துட்டேன், போடலை. சேப்பங்கிழங்கு நல்லா காய வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இங்கே பருப்பு வேக வச்சு தனியாக எடுத்துட்டேன். ரெண்டு விசில் தான், நிறையா விசில் விட்டு எடுக்காதீங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ அதை வந்து லைட்டாக கடைஞ்சிக்கோங்க. ரொம்ப போட்டு மற்ற வச்சு நல்லா ம மையாக மசிக்க வேண்டாம். இந்த அளவு இருக்கட்டும். அப்போ தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மூடி வச்சுக்கிறேன், இருக்கட்டும். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். வெண்பொங்கலுக்கு அதை விட சொல்லவே வேண்டாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே நம்ம போட்டு வேக வேற வச்சுருக்கோம். வேக பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் சேர்த்தோம்ல, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். காயெல்லாம் கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை மூடி வச்சுக்கிறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. காய் பாருங்கள், கொஞ்சம் வெந்திருக்குது. இப்போ நம்ம பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள். இது நல்லா கிண்டி விட்டுட்டு இன்னும் நம்ம இதில் உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புக்கு வேறு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ திரும்ப மூடி வச்சுக்கிறேன், கொதிக்கட்டும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். காய் முக்கால்வாசி வெந்துடுச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த வேக வச்சு எடுத்த பருப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வாசனை ஜம்முன்னு இருக்குது. காய் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்குது. நம்ம பருப்பு ஊற்றிட்டோம்ல, நான் அப்படியே திறந்து வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போது ம் சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இன்னும் அப்படியே வேகட்டும். சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கும் போதே கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக தாளித்து சேர்க்குறதோட இந்த மாதிரி சாம்பார் கொதிக்கும் போதே பெருங்காயம் சேர்த்துடுங்க. ஒரு சின்ன சைஸ் பெருங்காயம் சேர்த்துருக்குறேன். இதுலேயே நல்லா கரைஞ்சிடும் பெருங்காயம். இப்போ இதில் புளி சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் அளவு புளி கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நான் மாங்காய் சேர்க்கலை, அதனால புளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் மாங்காய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. புளி சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகணும். சாம்பார் வைக்கும் போது கரெக்டான அளவு பார்த்து வச்சுடுங்க. ரொம்ப திக்காக ஃபஸ்ட்டே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காயிடும். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் அங்கே கொதிக்கட்டும். நம்ம இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் வெண்டைக்காய் இந்த சைஸு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது சாம்பார் இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெண்டைக்காவை வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. சாம்பாரில் வெண்டைக்காய் சேர்க்கும் போது அது ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இந்த வலுவழுப்பெல்லாம் நல்லா போகணும், அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா சுருண்டு வரணும். அந்த தோலெல்லாம் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம சாம்பாரில் கொட்டிக்கலாம். கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வெண்டைக்காவையும் சேர்த்துக்கிறேன். வதக்கி வச்ச வெண்டைக்காய். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூடவே மிளகு, சீரகம். நான் வெந்தயம் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன், அதனால் வெந்தயம் இப்போ சேர்க்கலை. இது கூடவே சின்ன வெங்காயம், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பெருங்காயம் சேர்க்க வேண்டாம், ஃபஸ்ட்டே பெருங்காயம் சேர்த்துட்டோம். அப்படி நீங்கள் வந்து சாம்பார் கொதிக்கும் போது இப்போ சாம்பார் கொதிக்கும் போது பெருங்காயம் சேர்க்கலைன்னா இப்போ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு வத்தல் அதையும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சிம் பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. இது கூட ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம சாம்பாரில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த கொதிக்கிற சாம்பாரில் இந்த தாளிச்சதை அப்படியே நான் கொட்டிக்கிறேன். அவ்வளோதான், தாளிச்சதை கொட்டியாச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு வந்து தாளிச்சதோட அந்த வாசனை அப்படியே இருக்கும். அப்படியே மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ திறந்து பார்க்குறேன். நல்லா ஆயிடுச்சு. நல்லா ஜம்முன்னு வாசனை பாருங்கள், எப்படி ஆவி பறக்க பறக்க சூப்பரான சாம்பார் ரெடி. இது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். நம்ம பொடி போட்டு செய்கிறதான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கிறேன். இப்போல்லாம் இந்த மாதிரி தான் சாம்பார் வைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து தேவா ஃப்ரெண்ட்ஸுமே சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது ஆண்டி சாம்பார் சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. அப்போதே தண்ணியாக இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள் சாம்பார். இப்போ சாதம் ரெடி. நம்ம சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போல்லாம் நான் வந்து மட்டை ரைஸ் தான் வச்சு சாப்பிட்றேன், சகப்பரிசி. இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு, சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் வந்து கஞ்சியை குடித்தேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுது வேகிறதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டோம்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடுது.
இந்த சாதத்து கூட போட்டு பெரட்டி சாம்பார் சாதம் சூப்பர், அட்டகாசமாக இருக்குது சாம்பார். வெள்ளை சாதம் வச்சுருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் வந்து வெள்ளை சாதம் தான், நம்ம நார்மலாக சாப்பிட்ற வெள்ளை சாதம் தான். எனக்கும் அவருக்கு மட்டும் இந்த இந்த சாதம். இந்த காய் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சரியான சூடு, கொதிக்குது, செம டேஸ்ட்டு. இங்கே எல்லாம் ரெடி. சாம்பார் சாம்பார் எல்லா காயும் போட்ட சாம்பார். இங்கே காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு, அப்பளம், இங்கே மாங்காய் ஊறுகாய் நம்ம வீட்டில் போட்டது இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள், எத்தனை நாள் ஆச்சு. இதுதான் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லஞ்சு. கிளம்பிட்டாங்க அதுக்குள்ளார.
கிளம்பிட்டாங்க.
காலையில் வந்தால் சாயந்தரம் கிளம்பிட்டா.
ஆமாம்,
அவன் பாருங்க, அவனே வருத்தத்தில் இருக்கிறான், அவனே வருத்தத்தில் இருக்கிறான்.
அவன் வந்து வேக்சினேஷன் போட்ட வருத்தத்துல இருக்கான்.
ஆமாம், வேக்சினேஷன் போட்டு
அவனுக்கு இன்ஜெக்ஷன் குத்திட்டாங்கன்னு வருத்தத்துல இருக்கான்.
ஒரே அழுக, பாவம் பிள்ளை வந்ததுலேருந்து அழுதுகிட்டே தான் இருந்தான்.
அழுதுட்டு தான் இருந்தான். ம்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம், மருந்து ட்ராப்ஸ் கொடுத்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இல்லை.
ஆமா, டேப்லெட் கொடுத்து வேர்த்துச்சுல, அதுலயே அப்ப சரியாயிட்டான்.
ஆ ஆ மிஸ் you அஜுமா,
மிஸ்ஸுமா.
Miss you miss you. என்னன்னா மகன் வந்துட்டு கிளம்பும்போது ஒரு வருத்தம் இருக்கும்ல. அவங்க பொறுப்பாயிட்டாங்க. அம்மா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தானம்மா வந்தேன், நான் எங்கள் வீட்டில் இருக்கணும்லம்மா, சந்தோஷம்தான் என் பிள்ளை வந்து பொறுப்பாக பேசுகிறா அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் ஒரு அம்மாவை வந்து ஐயோ பிள்ளை கிளம்பிட்டாளே அதுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம். ஒன்றும் சரியாக கவனிக்க முடியலையே பிள்ளைய.
அம்மா நல்லா சாப்பிட்டம்மா, சூப்பரா இருந்ததுமா சாம்பார். இந்த சாம்பார் கொடுத்துருக்கீங்கல்ல?
இதான் அவளுக்கு சாம்பார் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன்.
ம்.
அவளுக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்கும், நான் வைக்கிற சாம்பார்.
அம்மா வைக்கிற சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
கண்ணம்மா வயலி தங்கம்மா, இல்லை ரொம்ப டயர்டாக இருக்குது இன்னைக்கு. துணி எடுத்து வச்சுக்கோ அஜுமா, டவல் எடுத்து வச்சுக்கோ. வாடி
டாட்டா, பை பை. பார்க்குறான் குழந்த.
வரான், அழுகுறான், வரலையா விட்டுட்டு போ. அவன் அழுகுறான்.
ஆ சரி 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 சரி, பாய்மா.
ம்
ம்.
தனி.